Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இது பார்த்திங்கன்னா வெற்றிலை வள்ளி கிழங்குல இது ஒரு ரகம் அப்படின்னு சொல்லி சொல்லாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதுல purple yam வெரைட்டியில் இதுவும் ஒன்றுங்க. இது வந்து லாஸ்ட் இயர் போட்ட பிளான்ட்டு தான். லாஸ்ட் இயர் வந்து நடவு பண்ணியிருந்தோங்க. பெருசாக கிழங்கு வந்து கொடி ஓடவே இல்லை, சரி அப்படின்ட்டு விட்டுட்டோம். அது வந்து உள்ளுக்குள்ளேயே இருந்து இந்த இயர் வந்து நான் கொஞ்சம் நல்லாவே தழைஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லாங்க. இதில் இலையோட இடுக்கில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கிழங்குகள் வந்து வர ஆரம்பிக்குங்க. இதில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. அதாவது உள்ளே மட்டும் கிழங்கு வர வெரைட்டி, மண்ணுக்குள்ளே மட்டும் கிழங்கு வர வெரைட்டியும் இருக்குது, கொடியில் கிழங்கு வர வெரைட்டியும் இருக்குங்க. இது வந்து கொடியிலையும் கிழங்கு வரும், மண்ணுக்குள்ளேயும் கிழங்கு வருங்க. ரெண்டுமே வர வெரைட்டி தான் இது. இது வந்து விதைக்கிழங்குக்கு வந்து எதை பயன்படுத்தணும் அப்படின்ற டவுட் நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க. மண்ணுக்குள்ளே இருக்கிறதையுமே விதைக்கிழங்காக பயன்படுத்தலாம். நீங்கள் இல்லை கொடியில் இருக்க விதைக்கிழங்கு கிடைச்சிது அப்படின்னாலுமே பயன்படுத்தலாங்க. இது மண்ணுக்குள்ளே இருக்கிறதா இருந்தால் கொஞ்சம் பெருசாக வருங்க. ஆனால் இதில் இருக்கிறதுமே நல்லா தழைஞ்சு வருங்க. ரெண்டுமே வந்து உணவுக்காக பயன்படுத்துறது தாங்க. நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இல்லைங்க. நிறைய பேர் கேட்குறீங்க air potato இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏர் பொட்டேட்டோவில் இதுவும் ஒரு வெரைட்டி தாங்க. பட் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக்கில் இல்லைங்க. ஏன்னா ஆடிப்பட்டம் வந்து நீங்கள் நடவு பண்ணிடணும். நீங்கள் இப்போ வாங்கி வச்சிங்க அப்படின்னாலுமே ஆடிப்பட்டம் அதோட சீசன் தொடங்க ஆரம்பிக்கும் போது அதுவே கொடி ஓட ஆரம்பிச்சிருங்க வீட்லேயே. அதுக்கப்புறம் நம்ம நடவு பண்ணாலே போதுமானது தான். இப்போதைக்கு நம்ம வந்து கிழங்க இல்லைங்க. அறுவடை பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு வைகாசி அந்த மாதிரி மந்தில் வந்து நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா ஆடி ஆனி ஆடியில் நடவு பண்ணுறதுக்கு நல்லாயிருக்குங்க. இது வந்து எப்போ அறுவடை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இலையெல்லாம் ஃபுல்லாக காஞ்சிரணுங்க. கொடி காயும் போது அறுவடை பண்ணோம் அப்படின்னா நல்லா முத்துன கிழங்கா இருக்கும், தரமான கிழங்கா இருக்குங்க. இது வந்து அதில் ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்குன்னு இன்னொரு வெரைட்டிங்க. நம்மக்கிட்ட ஒரு மூணு வெரைட்டி அவைலபிளில் இருக்குங்க.